நண்பர்களே, இவர் வந்து கடுமையாக உழைப்பாளி. டெய்லி உண்மையிலே இவர் வந்து நல்ல டேஸ்ட்டாக வந்து இந்த கடலை வறுக்கிறார் பாருங்கள். அண்ணாச்சி முகத்தை காட்டுங்க. ஆ, யூடியூப்பில் போட்டு விடுவோம். எத்தனை வருஷம் செய்கிறீங்க?
இருபத்தி அஞ்சு.
இருபத்தஞ்சி வருஷம் மக்களுக்கு பணியாற்றுறீங்க.
அவ்வளோதான்.
சிவகாசி சாட்சியாரத்துலங்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இவர்கிட்ட தான் நான் அடிக்கடி கடை வாங்குவேன். ஒரு அஞ்சு வருஷத்துக்கு மேலே நான் வாங்கி பத்து வருஷம் இருக்கும் என்னய்யா உங்கள்கிட்ட நான் கடலை வாங்கி நல்லா நல்லா அருமையானது.
இருக்கு இருக்கு இருக்கு.
ஆ, நல்லா அப்படி இருந்தார். இப்படி வந்து சுய தொழில் செஞ்சு முன்னேறணும். நிறைய பேர் இளைஞர்கள் வந்து கவர்மெண்ட் வேலை கிடைக்குமான்னு பார்த்துக்கு இருக்காங்க. ஆனால் இவர் வந்து பார்த்தீங்கன்னா சுய ஆ நீங்கள் சொல்லுங்கள் எப்படி முன்னேறணும்னு.
கிடைக்கும் கிடைக்காது. இல்லை இல்லை, அது படித்து நல்ல முறையில் நம்ம நேரம் நல்லா இருந்ததுன்னா கவர்மெண்ட் வேலைக்கு போகலாம், கிடைக்கும்.
ஆ ஆ ஆ
இல்லைன்னா இந்த மாதிரி சாதாரண பார்த்தாலே போதும்.
பார்க்கலாம். ரைட்டு. இந்த மாதிரி கவர்மெண்ட் வேலை எதிர்பார்க்காம இப்படி பார்க்க சொல்கிறாரு. வாழ்த்துவோம் அந்த ஐயாவை, தொடர்ந்து இவரை வாழ்த்துவோம். இவர் ஒரு ஒரு தன்னம்பிக்கை.
இப்போ என்னன்னா அவங்க படித்து ஒரு வேலைக்கு அந்த பன்னெண்டாயிரம் பத்தாயிரம், இங்கே எட்டாயிரம் ஏழாயிரத்துக்கு மேலே சம்பளம் கிடையாது.
ஆ, சம்பளம் கிடையாது. உண்மை உண்மையா?
அதுக்கு என்ன நம்ம படிக்கலை, ஆனால் பார்க்கறதுக்கு ஆள் மாக்கா மாதிரி நமக்கு தெரியும் பார்க்குறவங்களுக்கு.
ஆ ஆ ஆ ஆ நீங்கள் பிள்ளைங்களாம் இதை வச்சே கட்டி கொடுத்துருப்பீங்க, எல்லாம் செஞ்சுருப்பீங்க, படிக்க வச்சிருப்பீங்க.
ஆமாம் ஆமாம், படிப்பு கூட கம்மி தான் பிள்ளைகளுக்கு.
ஆ ஆ ஆ
பிள்ளைகளுக்கு கரை சேர்க்க தானே பெரிய பிரச்சனை, அதுதானே பிரச்சனை.
சூப்பர் சூப்பர். உண்மை நீங்களும் ஒரு சாதனையாளர் தான். இதில் வந்து பிள்ளைங்களை கரை சேர்த்துருக்காரு.
ஆமாம்
உண்மையிலே நல்ல ஒரு இளைஞர்களுக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டு. சும்மா வேலை கிடைக்கலன்னு வீட்டில் இருக்கவங்களுக்கு இந்த ஐயா வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டு. இவர் தொழில் உண்மையிலே நல்லா இருக்கும். இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டா நல்லா இருக்கும். இந்த கடலை எனக்கு என்னன்னா அப்படியே மண்ணிலே பொரிச்சு கொடுப்பாரு. இங்கே பாருங்க டேஸ்ட்டு. இந்த மண்ணிலே பொரிச்சு கொடுக்க நல்ல டேஸ்ட். என்னய்யா சூப்பர் டேஸ்ட்டு.
ஆமாம், மண்ணில் போய் தான்.
ஆ, இவர் உண்மையிலே சந்தோஷம். வாழ்த்துக்கள் ஐயா, வாழ்த்துக்கள்.